அண்மைச் செய்தி. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உயர்நீதிமன்றம் அவகாசம் வழங்கியிருக்கிறது. அது குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மதியழகன். மதியழகன், விவரம்.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணை எடுத்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் முடித்து வைத்தது. இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடைபெற்ற காலத்தில் பணியாற்றிய காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளினுடைய சொத்து விவரங்களை சேகரிக்கும்படி தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ். எஸ். சுந்தர் மற்றும் என். செந்தில்குமார் அமர்வில் இன்று மீண்டும் விசாரணை கொண்டது. அப்பொழுது காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிப்பது குறித்த விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய 3 மாத காலம் அவகாசம் வழங்க வேண்டும் என காவல்துறை தரப்பில் கோரப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அதிகாரிகள் தங்கள் சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும், அந்த சொத்துக்களை வாங்குவதற்கான வருவாய் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரிக்க வேண்டியுள்ளது என கூறி அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு 3 மாத காலம் அவகாசம் வழங்கி நீதிபதிகள் உத்தரவிட்டனர். லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு அரசு செயலாளர் மற்றும் டிஜிபி ஆகியோர் முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் சிபிஐ விசாரணை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை என தெரிவித்த நீதிபதிகள் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை நியாயமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினர். உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதை ஜீரணித்துக் கொள்ள முடியாது என்றும் இதுபோல இதற்கு முன் கேள்விப்பட்டதே இல்லை என்றும் தெரிவித்த நீதிபதிகள் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளதாக குறிப்பிட்டனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுத்து வழக்கை முடித்து வைத்தது எப்படி நியாயம் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் காவல்துறையினர் தங்கள் தவறை உணர வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். கடந்த 2009 முதல் 14ஆம் ஆண்டு வரை அனுமதியின்றி ஸ்டெர்லைட் தொழிற்சாலை செயல்பட்டு இருக்கிறது. ஒரு தனிநபரின் கட்டுப்பாட்டில் அரசு இயந்திரம் செல்வது சமூகத்துக்கு மோசமானது என்பதுதான் தங்களது கவலை எனவும் இப்போதும் அந்த தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது, அனுமதியின்றி தொழிற்சாலை செயல்பட்டது அரசுக்கு தெரியும் என்றும் ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எல்லோரும் எங்கு இருந்தார்கள் எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் விசாரணையை 3 மாதங்களுக்கு ஒத்திவைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.